ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
கிட்டத்தட்ட அந்த தீவிரமான நிலை வந்து குறைஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. மழையினுடைய பின் விளைவுகள்ல வரக்கூடிய தீவிரமான நிலை குறைஞ்சிருக்குது. ஆனா பாதிப்புகள்ல இருந்து இன்னும் முழுமையாக மக்கள் மீண்டு வரவில்லை அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த சூழல்ல தான் தமிழ்நாடு அரசு வந்து மூன்று மாவட்டங்கள்ல ஒரு குடும்ப அட்டைக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு, முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த நிவாரண தொகையை அதிகரித்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சிகளும் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நிதி நிலைமைக்கு தக்கவாறு அப்படின்னு அரசு தரப்புல பதில் சொல்லுவாங்க. பட் தொகை வந்து கொஞ்சம் ரொம்ப குறைவாக இருப்பதான ஒரு உணர்வு வந்து சாதாரணமாக நான் எனக்கும் வருது. அதிகமாக்கி கொடுப்பது அவசியம் என்ற உணர்வு கிடைக்குது. ஆனா தமிழ்நாடு அரசினுடைய நிதிநிலை என்னங்கிறது தெரியல. ஒன்றிய அரசிடமிருந்து நிதியை மொத்தமாக பெறுவதுதான் இப்போ முதன்மையான பிரச்சனையாக மாறி நிற்கிறதாக ஒரு உணர்வும் வருது. அது சரிதானா சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சரிதான். ஆனா அங்கிருந்து பணம் வருங்க எதிர்பார்க்கறது ஒரு ஹோப்லெஸ் ஹோப்னு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அது மாதிரிப்பட்ட ஒரு விஷயமா தான் இன்னைக்கு இருக்கு.
ஆ இருக்கு.
இன்னொன்று வந்து இவங்க வெறும் ரெண்டாயிரம் ஒவ்வொரு ரேஷன் கார்டு ஹோல்டிங் ஃபேமிலிக்கு வந்து ரெண்டாயிரம் கொடுக்கறத விட ஒரு ஆடு இழந்தால் இவ்வளவு இழப்பீடு, மாடு இறந்திருந்தால் இவ்வளவு இழப்பீடு அப்படின்னு சொல்லி அதையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம் அது எல்லாம் இருக்கு சார். அதுவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க தனித்தனியாக. கால்நடைகள் எந்தெந்த மாதிரி கேட்டகரிக்கு எவ்வளவு, பயிர்கள் எந்த மாதிரி பயிர்களுக்கு எவ்வளவுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுவும் போதாது, அதையே இன்க்ரீஸ் பண்ணணும்னு ஸ்பெசிபிக் டிமாண்ட்ஸ் வந்து எதிர்த்தரப்புல இருந்து இருக்கு, எதிர்கட்சிகளுடைய தரப்புல இருந்து இருக்கு.
அது நார்மலா அப்படி சொல்றதுதான். அதாவது எதிர்கட்சிகள் வந்து இவங்க என்ன கொடுத்தாலும் அதுக்கு மேல கொடுக்கணும்னு கேட்கறது வழக்கம் தான்.
கொடுக்கணும்னு கேட்கறது. ஆமா, ஆஹ் அத இழப்பீடு அப்படிங்கிறத வந்து டிக்ளேர் பண்றாங்க. பட் அது கொடுப்பதற்கு உடனடியாக பணம் வேணும் அப்படின்னு வரும்போதுதான் இப்பதான் தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பதில் சொல்றாங்க. அந்த state disaster management fund, relief management ஃபண்டுக்கும் நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் மேனேஜ்மெண்ட் ஃபண்டுக்கும் இடையில உண்டான வேறுபாட்டை மறைத்து ஒரு நேரேட்டிவை பாஜக நண்பர்கள் முன்வைக்கிறாங்க.
ஆமா, அது வேணும்னே அது வேணும்னே நாங்க தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கோம், தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கோம்.
அதுல உண்டான வேணும்.
நேற்று திரு நாகராஜ் வந்து கரு நாகராஜ் வந்து வந்திருந்தாரு இதுல இருந்து அந்த ஒரு தொலைபேசியில நியூஸ் எயிட்டீன்ல பேசும்போது குஜராத்துக்கு கொடுத்த மாதிரி இங்கேயும் கொடுத்துருக்கோம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், குஜராத்துக்கு கொடுத்த மாதிரி நீங்க கொடுக்கலங்க. குஜராத்ல ஒரு சைக்ளோன் அல்லது வெள்ளம்னு வந்த உடனே பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்ல இருந்து ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாரு.
இப்ப இங்க வந்து ராஜ்நாத் சிங் வர்றாரு, நிர்மலா சீதாராமன் வர்றாங்க, அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரல் டீம் வருது. இவ்வளவு பண்ணி இவங்களும் தங்களுடைய டிமாண்டை கொடுத்துருக்காங்க, அவங்களும் ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காங்க. போனதுக்கு அப்புறம் இது வரைக்கும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட்ல வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இவ்வளவு கொடுக்கணும் நிதி ஒதுக்கீடு வந்து இருக்கு. அது என்ன ஸ்டேட்ல அவங்களால தாங்கக்கூடிய அளவுக்கு பேர் பண்ணக்கூடிய அளவுக்கான இந்த டிசாஸ்டர் நடந்ததுன்னா, ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஏதாவது டிசாஸ்டர் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்ப அது கொடுக்கறது. ஆனால் அவர்களால் தாழ முடியாத அளவிற்கான பெரிய டிசாஸ்டர் நடக்கும்போது சென்ட்ரல் ஃபண்ட்ல இருந்து கொடுக்கணும். சென்ட்ரல் ஃபண்ட் வச்சிருக்கதே அதுக்காக தான். இவங்க ஸ்டேட்டுக்கு, ஆமா ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டுக்கு வந்து மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள அந்த பணத்தை கொடுத்து தான் தீரணும்.
அதுக்காக
ஏன்னா இன்னும் இன் அதர் வேர்ட்ஸ் அது மாநிலத்திற்கு உரிமையான தொகை, மாநிலத்துடைய தொகை.
ஓகே
மாநிலத்துடைய தொகையை கொடுத்து நாங்க கொடுத்துருக்கோம் நாங்க கொடுத்துருக்கோம்னு சொன்னா எப்படி இருக்கு? திரும்ப திரும்ப அது மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா நானும் சொல்லி பார்த்துட்டேன், நம்ம வந்து ஆஹ் இது வந்து உண்மைக்கு மாறான தகவல்களை சொல்லாம இருக்கணுங்கிறது இந்த விவாதங்கள்ல ரொம்ப முக்கியம்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படிங்கிறேன். அதை கேட்டுட்டு சொல்றாரு, இல்ல குஜராத்துக்கும் தமிழ் தமிழ்நாட்டுக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணியிருக்கோம், தமிழ்நாட்டு கொடுக்க வேண்டிய பணம் எதுவுமே பாக்கி இல்லைங்கிறாரு. சத்தமா சொல்றாரு.
கொடுக்க வேண்டியது பாக்கி இல்லைன்னா கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டனன்னு பொருளா சார்?
அப்படித்தான் வச்சுக்கணும். பிரதமர் வந்து ஃபோன் பண்ணி இவர்கிட்ட கேட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, ஒரு நல்ல ஜெஸ்டர் தான்.
ஆமா.
பட் ஃபாலோ அப் ஆக்ஷன் என்ன இருக்கு?
ஃபாலோ அப் ஆப்ஷன் வலியுறுத்தி இன்றைக்கு பிரதமரை சந்திக்கிறதுக்காக தமிழ்நாடு எம்பிக்கள் எல்லாரும் போறாங்கன்னு ஒரு செய்தி இருக்கு சார்.
ஆமா
அதை அரசு உடனடியாக பார்த்துட்டு, பிரதமர் பார்த்துட்டு உடனடியாக இனிஷியேட் பண்ணுவாரா நடவடிக்கைகளை அப்படிங்கிறது தெரியல. அதாவது நான் வந்து தெரியல தெரியலன்னே சொல்லிட்டு இருக்கேன் சார், நீங்க வராது வராதுன்னே சொல்லிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா,
ஆனா விளைவு ஒரே விளைவா தான் இருக்குது அப்படிங்கிறது.
இப்பயே சொல்றேங்க, இவங்க இது கொடுத்தோன்னே பிரைம் மினிஸ்டர் வந்து இல்லை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல போறது இல்லை. ஆஹ் நான் இதை அரசு துறைக்கு பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கிறதுனா அது ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் போய் உட்காந்தா போதும், அதுல ஏழாயிரம் கொயரி ரைஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த கொயரி ரைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க தங்களுக்குள்ள.
பினான்ஸ் பினான்ஸ் மினிஸ்டரையும் தமிழ்நாடு பினான்ஸ் மினிஸ்டர் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்திருக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்திருக்கிறாரு. ஆக சந்திப்பு கோரிக்கைகள் இதெல்லாம் வைத்துக் கொள்ளப்பட்டே தான் இருக்குது.
ஆமா
டெல்லியிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. அவங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்கிறது தான் உண்மையான நிலைமையாக இருக்குது. ஆனா இங்க என்னன்னா, நீங்க சுமூகமான உறவு வச்சிருந்தா பணம் கிடைக்கும், டபுள் என்ஜின் சர்க்காரா இருந்தா பணம் கிடைக்கும்னு ஒரு தியரியை இதை நடு இதற்கு நடுவுல தெளித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனா அப்படியும் நடக்கலைங்கிறத பல மாநிலங்கள்ல பாக்குறோம்.
ஆமா ஆமா.
எதை சொல்ல வர்றாங்கன்னா, அழுத்தம் திருத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு எதை சொல்ல வர்றாங்கன்னா, எங்களுக்கு நீங்க ஓட்டு போடணும்னா எதுவும் கிடைக்காது, எங்களுக்கு ஓட்டு போட்டா காவேரி பிரச்சனையில கூட எங்களுடைய ஸ்டாண்டை நாங்க மாத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதைத்தான் சொல்ல வர்றேன்.
அதுக்கப்புறம் லாலெஸ்னஸை பத்தி நேற்று காலையில தான் சார் பேசணும். அதற்குள்ள அதை வந்து தமிழ்நாட்டில் அட்டம் பண்ணி பாக்குறாங்க. அமைச்சர் பொன்முடி மேல சேறு வீசுதல் அப்படிங்கிறதுக்குள்ள போறாங்க. அதை நான் அரசியலாக்க விரும்பல அப்படின்னு அவர் ரொம்ப நாகரிகமா சொல்லிட்டு கடந்து போக முயற்சி செய்யறாரு. ஆனா பாஜக பிரமுக நபர்கள் தான் சேறு வீசி இருக்கிறார்கள்னு காவல்துறை தரப்புல இருந்து சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா
பெயர் சொல்றாங்க, விஜயராணி அப்படின்னு பாஜக பிரமுகராக இருக்கக்கூடியவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ட்ரெண்ட் புதிதாக இங்க தமிழ்நாட்டுல ஒரு நார்த் இந்தியால அரவிந்த் கெஜ்ரிவால் மேல தொடர்ந்து பல முறை இந்த வேலையை செய்யறாங்க. அப்புறம் எழுத்தாளர்கள் மேல, ஜனநாயகத்தின் மீது அக்கறையோடு பேசக்கூடிய எழுத்தாளர்கள் இதை இலக்கிய விழாக்களுக்கு வந்தா அங்க அடிக்கிறாங்க பிளாக் இங்கு.
ஆமா.
இந்த மாதிரி கல்ச்சர் இங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தொடங்குதா? இது மக்களுடைய கோபத்தின் வெளிப்பாடுன்னு சில மூத்த பத்திரிகையாளர்கள் வேற ஜஸ்டிஃபை பண்றாங்க. இது மக்களுடைய கோபத்தின் வெளிப்பாடு இல்லை, திட்டமிட்டு உருவாக்கப்படும் ஒரு அராஜக கலாச்சாரம்னு சொல்வதற்கு ஆள் இல்லை. எப்படி பாக்குறீங்க அந்த நிலைமைய?
இல்ல, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து கலைஞர் மேல வந்து ஒரு தாக்குதல் நடத்தின மாதிரி அவருடைய கண்ணாடி எல்லாம் கீழே விழுற அளவுக்கு ஒரு காலத்துல வந்து அதிமுக சேர்ந்தவங்க தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அது அந்த யாரு தாக்குதல் நடத்துறதுக்குன்னு போனாங்களோ அவங்க கலைஞருக்கு பெர்சனலா எந்த விதத்துல எதிரிகள் கிடையாது.
கிடையாது.
அது ஒரு பரபரப்பு கிளப்பணுங்கிறதுக்காக வேண்டி பண்ணது. ஸோ அதே மாதிரி தான் இதுவும். சிதம்பரத்து மேல ஒருத்தர் வந்து இதே மாதிரி தான் ஒரு செருப்படுத்து வீசினார் ப சிதம்பரத்து மேல.
செருப்படுத்து வீசினார் டெல்லியில டெல்லியில
சிதம்பரம் என்ன சொன்னாருன்னா, அவர் கைது பண்ணாங்க. கைது பண்ணும்போது சிதம்பரம் சொன்னாரு, அவர் அடியடி என்ன பண்ணிடாதீங்க, அவர் சட்டப்படி நடத்த எப்படி நடத்தணுமோ அது மாதிரி நடத்துங்க அப்படின்னு சொன்னார் நேரம். அதே மாதிரி தான்.
நேற்று சன் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில கனகராஜ் தன்னுடைய ஆழம் ஆழமான கருத்தை பதிவிட்டார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கனகராஜ் ஆழமான கருத்தை பதிவிட்டார், அருமையாக இருந்ததுன்னு டென்சிங் சொல்றாரு. நீங்க இரண்டு மாபெரும் தலைவர்களோட மோதினீங்க அப்படின்னு சுப்பிரமணியன் அர்த்தநாரி சொல்றாரு சார். நாகர் ஜி கே நாகராஜோடையும் புரட்சி கவிதாசனோடையும் பாலா சாருக்கு பலம் இன்னும் தேவை அப்படின்னு அர்த்தநாரி சொல்றாரு.
அது ரெண்டு டிவிலையுமே ஒரே நேரத்துல பேச வேண்டிய, ஒரே நேரம் இல்லை, வேற வேற நேரம். நான் முதல்ல சன் டிவிட்ட சொன்னேன், நியூஸ் எயிட்டீன் எனக்கு செவன் ஃபிஃப்டிலேருந்தே கூப்பிட்டுருக்காங்க, அதனால நான் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு உங்கிருந்து போக வேண்டியிருக்கும் அப்படின்னு.
அடுத்து
நீங்க வேணா என்னை தவிர்த்துடலாம்னு சொல்லி கேட்டேன். இல்லை சார், கண்டிப்பா நீங்க வரணும், நீங்க செவன் ஃபார்ட்டிக்கு நீங்க போயிடலாம். அதே மாதிரி செவன் தேர்ட்டி ஃபைவ்க்கு என்னை ரிலீவ் பண்ணிட்டாங்க அவங்க சொன்னபடி.
ரிலீவ் பண்ணிட்டாங்க.
அதனால் ரெண்டாவது க வரும்போது, சுற்று வரும்போது என்னுடைய கருத்துக்களை சொல்றதுக்கு வந்து அங்க வழி இல்லை. ஆனா சொன்னாலும் ஏற்கனவே சொன்னதை தான் சொல்லியிருப்பேன், அவங்களும் ஏற்கனவே சொன்னதுதான் பிஜேபி தரப்பு ஆளுங்களும் சொல்லுவாங்க.
வாய்ப்பு இல்லை.
அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
யூஜின் யூஜின் மோரிஸ், துஷ்யந்த் தவே, கரண் தாப்பர் வயர்ல வந்த இன்டர்வியூ கேக்குறீங்க, பார்க்க பார்க்க சொல்லி நேற்றே கமெண்ட் போட்டீங்க. இன்னைக்கு அதை பார்த்துட்டு வந்து பேசுங்கன்னு வேற ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க. மன்னிக்கணும், நான் இன்னைக்கும் பார்க்கல, சார்ட்டையும் அதை ஷேர் பண்ணல. அதனால முடிந்தால் நாளைக்கு பேசுகிறோம். பார்க்கவில்லை அப்படிங்கிறதுக்காக வருத்தப்படுறேன். நீங்க குறிப்பிட்டதுக்கு பிறகும் பார்க்கல. ரைட்டு. அதுக்கு பிறகு சார், அந்த நிவாரணத்துக்கு அதுக்கப்புறம் இன்னும் தொடர்றது இந்த ஒன்றிய அரசிடமிருந்து நிதி கோர வேண்டிய பணியில எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து வாங்க, சும்மா வாய்ச்சவடால் விடுகின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு மனசாட்சி இருந்ததுன்னா வெள்ள நிவாரண நிதியை கொடுங்க அப்படின்னு ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் தரணும் அப்படின்னு அமைச்சர் பி கே சேகர் பாபு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. இந்த மாதிரி பொன் சேற்றை வாரி இறைத்து அச்சுறுத்த நினைக்கிறார்கள் அப்படின்னு அதற்கும் எதிராக ஒரு நிலைப்பாட்டை அவரும் சொல்றாரு.
உண்மைதான்.
அந்த அதை எப்படி பாக்குறீங்க சார்? எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை.
ஆமாங்க. இப்ப காவேரி பிரச்சனை வரும்போது நம்மகிட்ட இல்லாத ஒரு பலம் கர்நாடகாவுக்கு என்னன்னா, கர்நாடகாவில் மூணு பெரிய கட்சிகள் இருக்காங்க. ஜனதா தள், இன்னைக்கு அது செக்யூலர் ஜனதா தள், மதச்சார்பற்ற ஜனதா தள், இன்னைக்கு அது பலம் ரொம்ப குறைஞ்சு போயிருச்சுனாலும் இன்னும் அது வந்து ஒரு உயிர்ப்புள்ள ஒரு கட்சி தான். அடுத்து காங்கிரஸ், பிஜேபி, இந்த மூணு பேரும் தான் பெரிய கட்சி. அங்க வந்து இவங்க அசம்பிளிக்குள்ள அந்த அடி அடிச்சுக்குவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். ஸ்டேட்டுக்குள்ள பாலிடிக்ஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து காவேரி பிரச்சனைன்னு சொல்லி வரும்போது எல்லாரும் ஒட்டுமொத்தமா எல்லா எம்பியும் மூணு கட்சியை சேர்ந்த எம்பிக்களும் ஒன்னா போய் தங்களுடைய மாநிலத்தின் நலனுக்காக அங்க குரல் கொடுப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. நிர்மலா சீதாராமனும் போவாங்க, ஏன்னா அவங்க கர்நாடகாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜ்யசபா எம்பி, அவங்களும் போவாங்க. இப்ப அந்த ஒற்றுமை ரொம்ப நாளா இங்க இல்லாம இருந்தது, பல ஆண்டுகளாக. அதுக்கப்புறம் இப்ப இவர் திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து போனதை ஒரு தடவை வந்து பார்த்தோம் நம்ம. அது ரொம்ப அதே மாதிரி தான் இந்த மாதிரி இதற்கெல்லாம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் இந்த நேரத்தில் எல்லாரும் சேர்ந்து வந்து ஃபண்ட்ஸுக்கு குரல் கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
முக்கியம். அதுக்கு பிறகு சார், உரிய நிவாரணம் வழங்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. இப்ப இழப்பீடு என்னங்கிறத சரியாக கணக்கிட்டு கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இந்த சாத்தனூர் அணையை முன்னறிவிப்பு இல்லாம திறந்துட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை டாக்டர் ராமதாஸ், பாஜக தலைவர் அண்ணாமலை போன்றவர்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அணை திறக்கிறதுக்கு முன்னால ஐந்து முறை வெள்ள அபாய எச்சரிக்கையை அரசு தரப்புல இருந்து கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு துரைமுருகன் அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுக்கிறாரு. அந்த பீரியட்ல திறக்கவில்லை என்றால் அது உடைந்து மிகப்பெரிய அளவுல உயிர் சேதமும் மிகப்பெரிய சேதங்களையும் ஏற்படுத்தி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளாமல் குற்றச்சாட்டுகளை சொல்லக்கூடாது அப்படிங்கிற பாயிண்டா அவர் முன்வைக்கிறாரு. அந்த ஏரியாவை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அவங்க சொல்ல வர்றது என்னன்னா ரெண்டு சொல்றாங்க. முப்பதினாயிரம் கியூசெக் வந்து ரிலீ தண்ணி வந்துகிட்டு இருந்த போது ஏன் பதினஞ்சாயிரம் கியூசெக் மட்டும் ரிலீஸ் பண்ணீங்க? அந்நேரமே அந்த முப்பதாயிரத்தை விட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் நைட்ல ரெண்டரை மணிக்கோ ரெண்டே முக்காலுக்கோ அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறீங்க, இது வந்து இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கியூசெக்ஸே நம்ம ரிலீஸ் பண்ண போறோம்னு. யார் அந்த நைட்ல பார்ப்பாங்கிறாங்க. இப்போ எங்களுக்கு இந்த தாமோதர் வேலி கார்பரேஷன் சொல்லி பெங்கால், பீகார் இந்த ரெண்டு சேர்த்து ஒன்று இருக்கு. அதுல நாங்க இதை பார்த்து இந்த சில இன்ஜினியர்ஸ் இதே மாதிரி தான் திடீர்னு ரொம்ப அதிகமாக விட்டாங்க, அதனால வெள்ளம் வந்துருச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். மீட்டிங் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அந்நேரம் ஒரு இன்ஜினியர் வந்து சொன்னார், அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதாவது சார், எங்களுக்கு உரிய ஃபங்க்ஷன் ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கு. நாங்க எங்களுடைய அணைக்கட்டை பாதுகாக்கணும், நம்பர் ஒன். நம்பர் டூ, அணைக்கட்டுல வந்து விவசாயத்துக்கு போதுமான அளவு தண்ணி தேக்கி வைக்கணும். இந்த ரெண்டுமே எங்களுக்கு இருக்கு. சில சமயங்கள்ல நாங்க வந்து ஐம்பதனாயிரம் கியூசெக்ஸ் வரும்போது இருபதனாயிரம் கியூசெக்ஸ் தான் வெளியில விடுவோம். ஏன்னா எங்களுடைய டேமுடைய ஹோல்டிங் கெப்பாசிட்டி ரொம்ப இருக்கு, இன்னும் அந்த அளவுக்கு தண்ணி வரல. ரெண்டு நாள் மழை பெய்யுதுங்கிறதுனால டேம் நிறைஞ்சிடாது. அதனால நாங்க வந்து அளவோட தான் விடுவோம், ரிலீஸ் பண்ணுவோம். ஆனா திடீர்னு சொல்லி இந்த ஒரு லட்சம் கியூசெக் ரிலீஸ் பண்ற அளவுக்கு, ஒன்றரை லட்சம் கியூசெக் ரிலீஸ் பண்ற அளவுக்கு திடீர்னு காட்டாற்று வெள்ளம் மாதிரி வந்து சேரும் சில சமயங்கள்ல. எங்க துரதிருஷ்டம். அப்ப அந்நேரம் வந்து நாங்க வந்து என்ன செய்ய முடியும்? நாங்க அணைக்கட்டை பாதுகாக்கணும். அப்ப அணைக்கட்டுக்கு எந்த அளவுக்கு இருக்கணும்னு சொல்லி பார்த்து நைன்டி ஃபைவ் பெர்சன்ட் கெப்பாசிட்டி மட்டும் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு மீதி எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணத்தான் செய்யணும். நீங்க எல்லாரும் எங்க மேல காய்வீங்க, நீங்க ஏன் இந்த மாதிரி திடீர்னு சொல்லி ரிலீஸ் பண்ணீங்கன்னு சொல்லுவீங்க. இயற்கையை எதிர்த்து நாங்க எதுவுமே செய்ய முடியாது. இப்போ இதுல வந்து என்ன நடந்து நிச்சயமா நீர்வளத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அது மேல இவங்களுக்கு கமெண்ட்ஸ் இருந்தானே இவங்க சொல்லலாம். ஆனா இதை புரிஞ்சுக்கணும். ஒரு டேம் இருக்கும் பொழுது அந்த டேமை மெயின்டைன் பண்ற இன்ஜினியருக்கு ரெண்டு விதமான கடன். இதே இதுல ஒருத்தர் சொல்லியிருக்காரு, விவாதத்துல சொல்லியிருக்காரு, இத்தனை வெள்ளம் வருது வெள்ளம் வருது, நீங்க அடுத்து ஒரு மாசம் கழிச்சு அங்க வறட்சி இருக்கு, மணல்லாம் வாரி வாரி அள்ளிட்டு தான் போக போறாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலை வந்து டேமுக்கு வரக்கூடாதுன்னா டேம் ஸ்டோரேஜ் முக்கியம், டேமுடைய சேஃப்டி முக்கியம், இந்த ரெண்டுமே முக்கியம். இந்த ரெண்டையும் அவங்க பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. அது மாதிரி இதில் நடந்ததா இல்லையான்னு நீர்வளத்துறை அமைச்சர் தான் இன்னும் சரியான விளக்கம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
அந்த கடைசி நேரத்துல உண்டான அதிகரிப்பு அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்காததா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. ஆனா எதிர்பார்க்காததுங்கிறதுக்கு அவங்களுடைய லெட்டர்ஸ்லயே வந்து அந்த வார்னிங்ஸ்லயே இருக்கு சார். கடை முதல்ல வந்து இரண்டு ஆறுகள், பாம்பாறு, இது கிருஷ்ணகிரி ஆறு, ரெண்டுல இருந்தும் வந்துட்டு இருந்த தண்ணி தான் முதல்ல வந்து இருபதாயிரம் கியூசெக்ஸ் முப்பதாயிரம் கியூசெக்ஸ்ங்கிறது சொல்லும் போதெல்லாம் இருக்குது. கடைசியில அந்த கல்லாறுங்கிற ஆறுல இருந்து வரக்கூடிய தண்ணி அதிகரி வரத்தும் அதிகமாக இருந்தது. வன் வன் வன்னி ஆறா அந்த மாதிரி வன்னி ஆறு இல்லை, ஏதோ அந்த மாதிரி வண்ணாறு வன்னியாறு அந்த மன்னி அந்த வன்னியாறு அந்த மாதிரி ஒரு இன்னொரு ஆற்றுல இருந்து வரக்கூடிய தண்ணி, டேம்ல இருந்து வரக்கூடிய தண்ணியும் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்துல வரக்கூடியதை சொல்றாங்க. ஒன்று. அதுக்கப்புறம் ஐஎம்டி எச்சரிக்கைகள்ல அந்த ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி இங்கு மழை இருப்பதாக எதுவும் இல்லை. வெள்ளம் வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு, ஆனா இங்கு மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அந்த சூழலையும் சேர்த்துதான் பார்க்க வேண்டியதாக இருந்தது. நீங்க சொல்றது டேமை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு அப்படிங்கிறதுலதான் அவங்க சொல்றாங்க. முன்கூட்டியே திறந்து விட்டா என்னன்னு கேக்குறாங்க.
முன்கூட்டி திறந்து விட்டாங்க. இப்ப முப்பதாயிரம் கியூசெக் வந்துகிட்டு இருக்க நேரத்துல முப்பதாயிரம் கியூசெக் திறந்து விட்டாங்கன்னு வைங்க. அடுத்து பெருத்த மழை இல்லைன்னா விவசாயத்துக்கு தண்ணி இல்லாம போயிடும். வந்தது அத்தனையும் திறந்து விட்டா. இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு செம்பரம்பாக்கம் ஏரி வந்து ஃபுல்லா இது இதாகல. தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு தண்ணி கொடுக்குற எந்த ஏரியுமே முழு கொள்ளளவு அடையலை இன்னைக்கு வரைக்கும். அப்ப அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து சி அவங்களுடைய கால்குலேஷன்ல தப்பு இல்லாம இருந்தாலும் நேச்சருடைய ஃபோர்ஸ் வந்து அவங்க எதிர்பாராத விதமா வந்துட முடியும். இதை நம்ம எல்லாரும் கொஞ்சம் அவங்களுடைய கஷ்டத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இப்போ செம்பரம்பாக்கம் அந்த காலத்துல ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது என்ன பண்ணாங்க, செம்பரம்பாக்கத்துல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு தண்ணி. அப்ப பீரியாடிக்கலா ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கணும், பண்ணல. இதுக்கு சிஎம் உடைய பெர்மிஷன் வேணும், சிஎம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் நேரம் ஃப்ரண்ட் லைன்ல இருந்து ஒரு பெரிய ஆர்டிகிளே வந்தது, சார்ஜ் பண்ணி சிஎம் சார்ஜ் பண்ணி நூத்து நூறு பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க, அது தடுத்து இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க நடந்தது அது இல்லை. இந்த டேம்ல வந்து சாத்தனூர் டேம்ல வந்து அது இல்லை.
அது
மூணு நீங்க சொன்ன மாதிரி மூணு ஆறு ரெண்டு ஆறுல இருந்து வர்ற வரைக்கும் கண்ட்ரோல் இருக்கு. திடீர்னு ஒரு ஆறுல இருந்து வந்தது கண்ட்ரோல் அன்கண்ட்ரோலபிள் ஃப்ளோ வந்து வந்திருக்கு. அந்த மாதிரி ஒண்ணு வரும்போது அவங்களுடைய முதல் கடமை டேமை பாதுகாக்குறது. அப்புறம் இன்னொன்னு நம்ம யோசிக்கணும், இந்த டேமை ஏன் பாதுகாக்கணும்? ஒரு டேமுடைய கெப்பாசிட்டி வந்து நூறு அடின்னு வைங்க. இப்ப நூறு அடிக்கு மேல போற ஆபத்து இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சா அவங்க வந்து ஒரு எண்பது அடி அல்லது எண்பத்தஞ்சு அடி வரும்போது அதிகமா தண்ணியை வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப எல்லாரும் இவ்வளவு தண்ணி ஏன் ரிலீஸ் பண்ணுன்னு கேட்கறாங்களே, இவங்க ரிலீஸ் பண்ணாம இருந்து அந்த நூறு அடியை தாண்டி இருந்துச்சுன்னா டேம் உடஞ்சதுன்னா it's possible. அப்படி உடஞ்சதுன்னா என்ன ஆகும்? அதனால they have to strike a balance. உண்மை என்னன்னா, இயற்கை வந்து நம்மகிட்ட சொல்லிட்டாவது ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு யார் சொன்னாங்க?
சொன்னாங்க.
அதிக மழை பெய்யும் தான் சொன்னாங்க, ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லி. இப்ப ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும் நம்மளாம் கெஸ் பண்ணிட்டு எல்லா தண்ணியும் திறந்து விட்டுருந்தா அதே இன்ஜினியருக்கு நாளைக்கு வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் வரத்தான் போகுது, நீ என்ன விவசாயத்துக்கு தண்ணி இல்லாம ஏன் திறந்து விட்டுன்னு சொல்லி. பாவம், இதுதான் உண்மை.
இந்த சிஸ்டம் நல்ல தூங்கிட்டு இருந்ததுனால அறிவிப்பு சரியாக போய் சேரல அப்படின்ற ஒரு சார்ஜ் சொல்றாங்களே சார். அந்த எல்லாருடைய வாட்சு, எல்லாருடைய டிவி, எல்லாருடைய கிளாக்கு, எல்லாருடைய தொலைபேசிகள் செல்போன்ஸ் எல்லா இடத்துலையும் கரெக்டா அந்த அலாம கொண்டு வரக்கூடிய சிஸ்டம் ஒன்றும் இந்தியால எந்த பக்கத்துலயும் இல்லையா? வெளிநாடுகள்ல உடனடியாக இந்த மாதிரி சூழல் வரும்போது எல்லாம் ஒரே நேரத்துல அலறுது, நாடு முழுக்க அந்த அலர்ட் வந்து அந்த டைம்ல வருது. அந்த மாதிரி இங்க எதுவும் கொண்டு அந்த சிஸ்டத்தை கொண்டு வர முடியாத அளவுலயா இந்தியா இருக்கு?
அந்த ஒருங்கிணைந்த இல்ல ஒருங்கிணைந்த சிஸ்டம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. இவங்களே வந்து மெட்ரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டே வந்து அக்யூரேட்டா, இதை விட அக்யூரேட்டா சொல்லக்கூடிய அளவுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து அவங்க கிட்ட இல்லைன்னு தான் சொல்லப்பட்டது. அதை அவங்க மறுக்கலை. இன்ஃபேக்ட் போனதற்கு வெள்ளத்துக்கு அப்புறமே முதல்வர் வந்து ஒரு கடிதம் எழுதினார் பிரதம மந்திரிக்கு, இந்த ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை சொல்லி இது உடனடியாக இன்ஸ்டால் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி கடிதம் எழுதினாரு. என்னாச்சுன்னு சொல்லி தெரியல.
இப்போதும் ஒரு இரண்டு ரேடார் வந்து இங்க இன்ஸ்டால் பண்றதுக்கு வாங்கியிருக்காங்க. ஆனா இன்னும் டெண்டர் கொடுத்துருக்காங்களா ஏதோ அந்த ப்ராசஸ் இனிஷியேட்டட், பட் இன்னும் கம்ப்ளீட் ஆகலைங்கிற ஒரு செய்தியும் ஏதோ ஒரு நாளிதழில் பார்த்தேன் சார். ஸோ விரைவில் எல்லா வசதிகளும் அமிர்த காலத்துல இந்தியாவில் கிடைக்கும், அல்லது குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலேயாவது கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சார் நீங்க அமிர்த காலத்துல கிடைக்கும்னு சொல்லாங்க சார், அமிர்த காலம் இன்னும் வரலையேன்னு சொல்லியே பொழுது கழிச்சிருவாங்க. சீக்கிரமா கொண்டு வந்தாங்கன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க.
மத்திய குழுவை அனுப்பணும்னு சொல்லி நாடாளுமன்றத்துல எம்பிக்கள் பேசினாங்க. பேசுறது எல்லாம் ரொம்ப சிறப்பாக பேசினாங்க அப்படின்னு நண்பர்கள் சொல்றாங்க. தமிழ்நாடு எம்பிக்களுடைய பேச்சு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு. இந்த நாற்பது பேர் என்ன செய்ய முடியுங்கிற கேள்விக்கு பேச்சு தான் பதிலா அப்படின்னு தோன்றுகிறது. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, ஆனா பேச வேணும், அவங்க அவருடைய கடமை.
பேசலாம்.
ஜனநாயகத்துல வந்து நம்ம மைனாரிட்டியா இருக்கிறவங்கனால நம்ம பேசாம இருந்துடக்கூடாது. ஜனநாயகத்துக்கு வந்து எத்தனையோ டெபினிஷன் இருக்கு. லிங்கன் சொன்னாரு, by the people, for the for the people, of the people சொன்னார். அது மாதிரி எத்தனையோ டெபினிஷன் இருக்கு. ஒரு மிக முக்கியமான அருமையான ஒரு விளக்கம் ஜனநாயகம் என்பது எப்படி அப்படிங்கிற அருமையான விளக்கம் என்னன்னா, democracy is not about the rule of majority, it's about the protection of minority. இதுதான் ஜனநாயகம். மெஜாரிட்டிக்கு தான் பலன் கிடைக்கும்னா ராஜாவே இருந்துட்டு போலாமே, அல்லது ஒரு டிக்டேட்டர் இருந்துட்டு போலாமே. வாய்ஸ் ஆஃப் the வாய்ஸ்லெஸ்ஸா இருக்கணுங்கிறது தான் ஜனநாயகத்துடைய அடிப்படை தத்துவம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சதர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாமே ஒரு விதத்துல மைனாரிட்டி தானே, லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி தானே.
ஆமா.
அவன் குரல் எழுப்பும்போது அதை கவனிக்கணும்ல. ஆனா குரல் எழுப்புவோம், கவனிக்கிறாங்களோ இல்லையோ, குரல் எழுப்ப வேண்டியது கட்டாயம். குரல் அவங்க சரியான முறையில் எழுப்புறாங்கிறது நமக்கு சந்தோஷம்.
மாநிலங்களவையில திருச்சி சிவா மீண்டும் கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி பேசியிருக்கிறாரு. இந்த ஒன் ஷர்ட் ஃபிட்ஸ் ஆல், எல்லாருக்கும் பொருத்தமான ஒரே சட்டை அப்படின்னு இந்த எல்லா இந்தியா முழுமைக்கும் ஒரே கல்விக் கொள்கை, ஒரே தேர்வு, நுழைவுத் தேர்வு, அந்த மாதிரி கொள்கைகள் மாநிலத்தினுடைய முன்னுரிமைகளை பாதிக்குது, மாநிலத்தினுடைய வளர்ச்சியை அது வந்து சிதைக்குது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அது இது எல்லாமே தனித்தனியாக நீங்களும் நானும் உரையாடியது தான், தனித்தனியாக பேசியது தான். இருந்தாலும் யாராவது ஒரு பிரதிநிதி மொத்தமாக அதையெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல பேசும்போது அது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த அந்த அந்த வேண்டுகோள் வந்து முழுக்க முழுக்க சரியான வேண்டுகோள். அந்த கல்வியை வந்து மாநில பட்டியலிருந்து கன்கரண்ட்டுக்கு கொண்டு போனதே வந்து எமர்ஜென்சி டயத்துல ஒரு கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில வந்து அது கொண்டு செல்லப்பட்டது. அதனுடைய விளைவுகள் வந்து எவ்வளவு விபரீதமான விளைவுகள் ஆகி போயிடுச்சுங்கிறது இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீட்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே, நீட்ல முதல்ல எம்பிபிஎஸ்க்குன்னு ஆரம்பிச்சாங்க, அடுத்து ஹோமியோபதி, சித்தா எல்லாத்தையும் நீட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க. அதே மாதிரிதான் இன்ஜினியரிங் கொண்டு வர போறாங்க. கல்லூரிகளே அது மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் இப்போ இவங்களுடைய நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில சொல்லியும் சொல்லாமலும் இருக்கிறது. அதனால அந்தந்த மாநிலங்கள் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் வந்து ஒரே மாதிரியான வளர்ச்சி இருந்தது கிடையாது. மாநிலங்கள் வளர்ச்சி வேற வேற மாதிரி இருந்தது. அதுக்கு தகுந்தபடிதான் அவங்க வந்து இப்ப இதுல வந்து என்ன சொல்றாங்க, கிளாஸ் டென்னுக்கு அப்புறம் அட்ரிஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, மாணவர்கள் பாதியிலே நின்றுக்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதனால இன்னும் சில ஆண்டுகள் கழித்து இது ஐம்பது பெர்சென்டாவது அவங்க இருக்கணும்னு சொல்லி நம்ம கொண்டு வரணும், முயற்சி எடுக்கணும்னு சொல்லி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சொல்லுது. ஆனா அந்த அச்சீவ்மெண்ட் தமிழ்நாடுங்க ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே அடைஞ்சிருச்சு. அப்ப அது எந்த விதத்துல தமிழ்நாட்டுக்கு வந்து அது தேவை? இது மாதிரி நுணுக்க நுணுக்கமா ஒவ்வொரு பார்ட்டா பார்த்தோம்னா இந்த நேஷனல் பாலிசின்னு சொல்றது வந்து தமிழ்நாடு மாதிரி கல்வியில் ஏற்கனவே முன்னேற்றம் கண்ட கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, வெஸ்ட் பெங்கால் இவர்களுக்கு இது பொருந்தாது.
அதான் அந்த அந்த இந்த மாதிரி விஷயங்களையும் கோட் பண்ணி அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பு மாநாட்டுல முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. சமூக நீதி, சகோதரத்துவ இந்தியாவை உருவாக்குவதற்காக நாம் இணைந்து போராடுவோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. நேற்று பேசும்போது கூட சொன்னோம், அந்த சமூக நீதிங்கிறது தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயும் போகாது அப்படின்னு சொன்னதுக்கு நேர் மாறாக நேற்று நம்ம அகில இந்திய ஃபெடரேஷன்ல இங்கிருந்து காணொலி மூலமாக அவர் கலந்து கொண்டார் அப்படிங்கிறது செய்தி சார். ஸோ அந்த முழக்கம் வந்து இந்தியா முழுமைக்கும் இப்போது வேகமாக பரவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது கிராஸ் ரூட் லெவலுக்கு எடுத்துட்டு போகப்பட்டால் இந்தியாவுக்கே ஒரு சிறந்த எதிர்காலம் உருவாகுவதற்கு, உண்மையான அமிர்த காலம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
ஆமாம், அது கிராஸ் ரூட் வரைக்கும் போச்சுன்னா, அந்த விழிப்புணர்வு வந்துச்சுன்னா, சில சில இந்த ஸ்ட்ரே நாய்சஸ்ன்னு சொல்லுவோம், அது மாதிரிப்பட்ட கூக்குரல் குரல்கள் கூக்குரல்ல குரல்கள் ஏற்கனவே எழும்புகின்றன.
வந்துச்சு.
இப்ப இதுலேயே உத்தரப்பிரதேசத்திலே ஒருத்தர் வந்து சொன்னாரு, அவரும் சொன்னாரு, இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையில வந்து தகராறு வந்து அடிச்சு அடிச்சுக்கிட்டு ஒன்று ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு போற மாதிரி கலவரத்தை உருவாக்குறாங்க சில பேர். ஆனா இன்னைக்கு முஸ்லீமா இருக்கிறவங்க எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த நாலு தலைமுறைக்கு முன்னாடி போனவங்க தான், முஸ்லீமா போனவங்க தான். நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கணுங்கிறது என்ன நியாயம்? இதை நம்ம ஏன் புரிஞ்சுக்காம இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில பேசினார் ஒருத்தர். அது வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பரபரப்பா எல்லா இடத்துலையும் பரவுச்சு. அதனால இந்த மெசேஜ் வந்து எல்லாருக்கும் கண்டிப்பா போகணும். எல்லாருக்குமானது அரசு, எல்லாருக்குமானது நாடு அப்படின்னு சொல்லி போகணும்.
ஜிம் கணேஷ் ஃபிட் இந்தியா அப்படிங்கிற நண்பர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு கோ ஒரு சிச்சுவேஷன், எமர்ஜென்சி எமர்ஜென்சி சுச்சுவேஷனை சமாளிக்கிறதை எப்படி பார்க்கறது, ஸ்டேட் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு அந்த வல்கோனா அப்படிங்கிற ஒரு மூவி வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்றாரு. அதை பாருங்கன்னு சொல்றாரு. வல்கோனா வல் வல்கன் வல்கனாவா பார்க்கலாம். ஆங்கில மூவி எங்க இருக்குது, எந்த ஓடிடியில் எங்கேயாவது கிடைக்குதா என்று பார்க்கலாம், பார்க்கணும் அவசியம். நன்றி gym Ganesh fit India. Captain வந்து அம்ரித்ங்கிற நேம் எப்படி வந்ததுன்னு சொல்றாரு sir, which translate to nectar or immortality. எல்லாமே அதான், இம்மார்டாலிட்டின்னா போச்சே.
<laughs>
சூழலுக்கு ஏற்ப மாறக்கூடியதை மட்டும்தானே நம்ம எடுத்துக்க முடியும், மாறாததை எப்படி எடுக்க முடியும்? In Hindu mythology, Amrita is described as a divine substance that grants immortality to gods. Okay, கடவுள்களை அழியாமல் காப்பதற்காக அமிர்தம் வருது. ரைட், சாகா வரம் கொடுக்கும் அமிர்தம் அது. ரைட், சரி சார்,
அது எல்லாருக்காகவும் தான் வந்துச்சு, கடவுள்கள் அவங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டாங்க.
எடுத்துக்கிட்டாங்க அவங்க.
<laughs>
சரி, ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
ஓகேங்க,
ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.